வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு 19 பிப்ரவரி 2026 வியாழக்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எப்படி அமையப் போகிறது என்பதை பார்க்கலாம். மேஷம். இன்று உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். வேலையிடத்தில் எடுத்த முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். பண வரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறிய கோபத்தை கட்டுப்படுத்தினால் நாள் சிறப்பாக அமையும். ரிஷபம். பொருளாதார முன்னேற்றம் காணப்படும் நாள். நீண்ட நாட்களாக இருந்த பண பிரச்சனை தீரும். தொழிலில் புதிய வாய்ப்பு கிடைக்கலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உடல் சோர்வை தவிர்க்க ஓய்வு அவசியம். மிதுனம். பேச்சுத்திறன் இன்று உங்களுக்கு வெற்றி தரும். முக்கிய சந்திப்புகள் சாதகமாக அமையும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். கடகம். குடும்ப நலனில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வேலை விஷயங்களில் நிதானம் அவசியம். உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுத்தால் நன்மை அதிகம். தாயாரின் ஆலோசனை உதவும். சிம்மம். வேலையிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும் நாள். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். தொழிலில் லாபம் காணலாம். அகந்தையை தவிர்த்தால் நல்ல பலன் அதிகரிக்கும். கன்னி. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பண விஷயங்களில் சிக்கனம் அவசியம். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மாலையில் சமாதானம் ஏற்படும். துலாம். உறவுகளில் இனிமை கூடும் நாள். காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மன அமைதி நிலவும். விருச்சிகம். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். தொழிலில் முன்னேற்றம். மறைமுக வருமான வாய்ப்பு உள்ளது. உடல் நலத்தில் சிறிய கவனம் தேவை. தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும் நாள். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம். பயணம் தொடர்பான நன்மை உண்டு. மகரம். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். பணவரவு மெதுவாக அதிகரிக்கும். குடும்ப ஆதரவு உண்டு. கும்பம். புதுமையான யோசனைகள் வெற்றி பெறும் நாள். நண்பர்கள் உதவி கிடைக்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இனிய செய்தி வரும். பண விஷயங்களில் நிதானம் அவசியம். இன்றைய சிறப்பு பரிகாரம்: வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு. மஞ்சள் நிற ஆடை அல்லது மலரர்ப்பணம். கொண்டைக்கடலை தானம். இவை இன்றைய நாளை மேலும் சிறப்பாக்கும். 19 பிப்ரவரி 2026. நம்பிக்கை, பொறுமை மற்றும் நல்ல சிந்தனை இன்றைய நாளை வெற்றியாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.